பண்ணிட்டோம் அப்படின்னு எங்களுக்கு தண்ணீரே வரல,
ஆ
போர்டு மட்டும்தாங்க கொண்டாந்து வைக்கிறாங்க.
இங்கே வாங்க.
குடிநீரே வராத குடிநீருக்கு கோடிக்கணக்கில் நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம்னு போர்டு அடிச்சு ஒட்டிட்டு போயிருக்காங்க.
ஆ அத தண்ணியே வரலைங்களா?
ஆமா, வரல.
பைப்பே போடலங்க, கீழே மட்டும் போட்டிருக்காங்களா? தான் யாருக்கும் பைப்பு போடல.
ஆமா,
வீட்டுக்கு போர்டு வச்சிருக்காங்க.
தண்ணியே வராம வந்து
அந்த போர்டு மட்டும் அப்படியே நீங்க அப்படியே ஒரு போட்டோ எடுத்துட்டு போங்க.
ஆ ஆ
போர்டு
இருக்குல்ல, அது பண்ணிட்டாங்க. அப்புறம் அந்த சமுத்திரத்திலே ஒரு பாலம் கட்டிட்டு அதுக்கு இவ்வளவு மதிப்புன்னு ஓட்டிட்டு போயிட்டாங்க. அதுக்கு என்ன, அது எதுக்கு அந்த தடுப்பு அணை கட்டினாங்கன்னே தெரியல.
ஆ
வாய்க்காலே சீமாத வாய்க்கால்
அப்ப என்ன தெரியுதுன்னா எல்லாத்தையும் போர்டு போர்டா இருக்கு.
போர்டு மட்டும் வச்சு கணக்கை காமிச்சிட்டு போயிட்டாங்க.
ஆ
அப்படியே தான் இருக்கு, எந்த வேலையும் நடக்கல.
தஞ்சாவூர் மாநகராட்சி இந்த வேலை.
ஆமா,
தஞ்சாவூர் அரசியல் மாநாடு நேயர்களுக்கு வணக்கம். இப்போ இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் மாநகராட்சி உட்பட்ட பகுதி. அது தஞ்சாவூர் மாரியம்மன் கோயில் இருக்குல்ல, அந்த மாரியம்மன் கோயிலோட ஊராட்சியாக வந்துருது. இப்போ ரெண்டு பகுதியில் வந்து ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்னா அந்த இடத்துல வந்து வேலை எப்போவுமே வந்து ஒரு ஆள் பார்க்க வேண்டிய வேலையோட ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா அதிகமாக வேலை நடக்கும் தான் நம்ம வந்து இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருடங்களாக வந்து இந்த பக்கம் வந்து யாருமே போக முடியலங்க, வர முடியல. எங்கள் பிள்ளைகள்லாம் வந்து டியூஷன் போகணும்னா போக முடியல, வேலைக்கு முடிச்சுட்டு ஒரு மகளிர் வர முடியல, எங்கள் வீட்டில் பெரியவங்கெல்லாம் வந்து எங்கள் மாமனாரோ யாருமே வந்து வர முடியல, இவ்வளோ பல சிக்கல்களாக இருக்குது அப்படின்னு வந்து நம்மள்ட்ட சொன்னாங்க. நம்ம ஒன்றே கேட்டோம், சரி நீங்கள் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் சொன்னீங்களா, இங்கே வந்து இதுக்கு நிர்வாகத்தில் வந்து மாநகராட்சியில் சொன்னீங்களா, உங்கள் ஊர் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறோம். ஆனால் எல்லாத்தையும் சொன்னோங்கிறாங்க. ஆனால் இன்னை வரைக்கும் அந்த இடம் எப்படி இருக்கோ அதே போல் தான் இருக்குது. அது நேற்று ஒரு படி மேலே போய் அந்த சாக்கடை தண்ணி வந்து ரோட்லலாம் வந்து ஏற்கனவே ரோடே கிடையாது, அதில் சாக்கடை தண்ணி வந்து வீட்டில் யாருமே இருக்க முடியலங்கிறாங்க. இப்போ என்னமோ பல நோய்கள்லாம் வருதுங்கிறாங்க. நோய் தடுப்புக்காக வந்து நாங்கள் டெங்கு ஒழிப்பெல்லாம் நாங்கள் வந்து தஞ்சாவூரில் நடத்தி காட்டணும்னு சொன்னாங்க. நம்மளே வந்து செய்திகள்லாம் பண்ணியிருந்தோம். ஆனால் அவங்க பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த அருளானந்த நகர் பகுதி, அது போல் தஞ்சாவூர் சிங்கப்பூர் பகுதியை பார்த்துருந்தாங்க. இங்கே வந்து சென்னையின் கூவம் மாதிரி இந்த இடம் இருக்குது. இந்த இடம் அவ்வளோ அருமையாக இருந்த இடம் இன்றைக்கி இப்படி இருக்குது. இது வந்து நம்ம வந்து ஏதோ போகிற போக்கில் வந்து நம்ம பேசணும்னு பேசலை, அந்த மக்களோட அந்த அவங்களோட குரலே நம்ம வந்து கேட்போம். அக்கா வணக்கம். இது இங்கே வந்து எத்தனை நகருக்கா இருக்கு?
இங்கே வந்து நாலு நகர் இருக்குது. எவர்கிரி நகர், கௌதம் நகர், இது தேவபூமி நகர், இந்த பக்கம் ராஜாமணி நகர், நாலு நகர் இருக்குது.
நாலு நகர் இருக்கு. ஆ ம் ம்
மக்கள் நிறையா இருக்காங்க. இந்த போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நான் செப்டம்பர் மாதம் போல் இந்த இடத்துல பள்ளம் நோண்டி பைப்பு போடுறதுக்காக பள்ளம் நோண்டினாங்க. நோண்டி பைப்பை மேலாக போட்டு விட்டுட்டு போனாங்க. நாங்கள்லாம் போய் இது மாதிரி பைப்பு வந்து நாலு இன்ச்சுக்கு வெளியில் வந்துச்சுன்னா எங்களுக்கு ரோடே இருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அதுவும் போட்டுட்டு ரெண்டு பக்கம் பைப் அடைச்சிட்டு இந்த ரோடை உபயோகப்படுத்த முடியாமல் பண்ணிட்டாங்க. நாங்கள் எல்லாம் சர்வீஸ் ரோட்டில் அந்த பக்கம் போய் பாலத்துலேருந்து வண்டி இறங்குறதுல ஒரு ஆபத்தான சூழ்நிலை தான் ரோடை கடந்து நாங்கள் எங்கள் வீட்டுக்கே வரணும். ஏன்னா இங்கே இருக்கிற எல்லா ப பள்ளிக்கு போகிறவங்க அவ்வளோ பேர் நிறைய பேர் இருக்காங்க. ஸ்கூல் பஸ் எல்லாமே எங்கள் உள்ளே வந்துட்டு தான் போகும். எதுவுமே வராமல் ரோட்டில் தான் நாங்கள் போய் ஏறுற மாதிரி இருந்துச்சு. போய் சொல்லிட்டு வந்தோம். நாங்கள் அக்டோபர் முப்பதாம் தேதி போய் கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்தோம். கொடுத்துட்டு அதே கையோடு நாங்கள் மாநகராட்சியிலையும் போய் மேடத்துட்டையும் கொண்டு போய் கொடுத்தோம். அவங்க உடனே அங்கேயே நின்று க இன்ஜினியர்லாம் கூப்பிட்டு கேட்டாங்க. கேட்டுட்டு ஈவினிங்கே ஆள் அனுப்பிச்சி விட்டு அந்த பைப்பெல்லாம் ஓரம் கட்டிட்டு சும்மா டெம்பரவரியாக மட்டம் படுத்தி விட்டுட்டு போயிட்டாங்க.
டெம்பரவரியா.
அந்த
இது வந்து எந்த மாதம் அது?
அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி
அப்போ ஒரு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி.
ஏழு மாதம்
இருபத்தி மூணு.
ஆ ஆ
அதுக்கப்புறம் வந்து இப்போ போன மாதம் வந்து திருப்பி வந்து அந்த மேலாக இருக்க பைப்பை நாங்கள் அடியோட விட போகிறோம்னு சொல்லி வேலை பார்த்தாங்க. வேலை பார்த்து முடிச்சுட்டு இந்த மண் வந்து எப்போவுமே நோண்டின மண்ணை பாதி மண்ணை விட்டுட்டு பாதியை தான் போடுறாங்க. அதனால என்ன ஆயிடுது, ஒரு தடவை மழை பெஞ்சாலே அப்படியே இறங்கிடுது. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ வந்து திருப்பி வந்து வேலை பார்த்து விட்டுட்டு அப்படியே போயிட்டாங்க. போயிட்டு மண்ணெல்லாம் ஃபுல்லாக எல்லாத்தையும் வெளியிலே போட்டு போயிட்டாங்க. அப்போவே கொஞ்சம் இறங்கிடுச்சு. இப்போ இந்த இப்போ ரெண்டு நாள் பெஞ்ச மழையில ஃபுல்லாக இறங்கிடுச்சு. நேற்று வந்து இந்த ஆக்சுவலாக இந்த பைப் வந்து த நல்ல தண்ணி பைப்புன்னு தான் எங்கள்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆ
எதுக்கு நோண்டுறாங்க என்ன செய்யறாங்க எங்களுக்கு தெரியாது. நம்ம என்ன பண்ணுறதுன்னு விட்டுட்டோம். இப்போ பார்த்தா சாக்கடையில் பம்ப் பண்ணி சாக்கடை தண்ணி வெளியில் வந்து நிற்கிது. இந்த பக்கமே யூஸ் பண்ண முடியல. ஏதாவது பார்த்து அவங்க தான் நல்லதாக செய்யணும். வேற என்ன பண்ணுறது?
வேற யார்கிட்ட போய் நீங்க நடவடிக்கை எடுப்பீங்க? யார்கிட்ட போய் பேசுறீங்க நீங்க? சும்மா சொல்லுங்க, யார்கிட்ட இதுக்கு முன்னாடி போய் பேசுறீங்க? என்ன அது?
கலெக்டர் போய் பஞ்சாயத்து தலைவர்.
பஞ்சாயத்து தலைவர்கிட்டையும் போய் பேசி பஞ்சாயத்து தலைவர்கிட்டையும் போய் பேசி
ஆ ஆ என்ன சொன்னாங்க?
வந்து பார்த்து ஏற்பாடு சரி பண்ணுறோன்னு சொல்லி
சொல்லி எவ்வளோ நாள் இருக்கும்?
அப்போ ஒரு வருஷம் இருக்கும்.
அது ஒரு வருஷம் ஒரு வருஷம் இன்னும் இது வரல.
ஒரு வருஷம் ஆயிடுச்சா? ஆனால் யாரும் இது வரைக்கும் செய்யல. இடையில அந்த கமிஷன் மேடம் மட்டும் அந்த ஒரு அன்னைக்கு ஒன்னே சொல்லி அந்த ஒரு மணி நேரம் டெம்பரவரியாக முடிச்சது.
ஆ அன்னைக்கு டெம்பரரியாக முடிச்சிட்டோம் டெம்பரரியாக முடிச்சிட்டோம்.
அது இப்போ என்னென்னா சார், இப்போ இந்த ஒரு ஒர்க்கு நடக்குது இல்லை, இந்த ஒர்க்கை வந்து ஒரு கான்ட்ராக்டில் பண்ணுறாங்க.
ம் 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 ம்
ஆனால் அந்த ஒர்க்கு நடக்கிறத எந்த வித அரசு அலுவலர், மாநகராட்சி சம்மந்தப்பட்டவங்க, ஒரு இன்ஜினியரோ யாரோ மேற்பார்வையாளரோ ஒரு நாள் கூட வந்து இந்த ஒர்க்கை எப்படி பண்ணுறீங்க, எப்படி செய்கிறீங்க, என்ன ஏதுங்கிறத ஒரு நாள் கூட வந்து அவங்க பார்த்ததே இல்லை.
ம்
எந்த அரசு அதிகாரியும் அவங்க வந்து இங்கே பார்த்துக்கல.
ம்
கான்ட்ராக்டர் கான்ட்ராக்டர் எடுத்து பண்ணுறவங்க மட்டும் அந்த ஒர்க்கை பண்ணி முடிச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ ஒர்க்கை பண்ணி முடிச்சுட்டு போயிட்டாங்க. பம்ப் பண்ணி பார்த்தோன்னே பம்பிங் ஸ்டேஷனுக்கு போக வேண்டிய தண்ணி எல்லாம் முக்கால்வாசி தண்ணி இங்கேயே குளம் மாரி நிற்கிது. இது வந்து ட்ரைனேஜ் வாட்டர் தான், இது நல்ல தண்ணியும் கிடையாது.
ம்
நல்ல தண்ணியை சேகரித்து வச்சாலே கொசு மிக்குதுன்னு நம்மளுக்கு ஃபைன் போடுறாங்க.
ம்
ஆனால் இப்போ இந்த தண்ணிக்கு யாருக்கு ஃபைன் போடுறதுன்னு தெரியல.
ம் ஆனால் நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு தான் இருக்கீங்க.
எல்லார்ட்டையும் சொல்லியாச்சு. நம்ம எப்போ நம்மளுக்கு தொந்தரவாக இருக்கோ உடனே ஃபோன் பண்ணி சொல்கிற மாதிரி இருக்குன்னு வந்து பார்க்க சொல்கிறோங்கிறாங்க. ஆனால் எந்த வித நடவடிக்கையும் இல்லை. இப்போ ஏழு மாதம் ஆகுது. இப்போ இதில் ஸ்கூல் ப பஸ்ஸு எல்லாமே இதுக்குள்ளே வந்து திரும்பி தான் போகிற பகுதி.
ம்
ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, முனையிலே நிற்கிறதுனால இங்கேருந்து பிள்ளைங்களெல்லாம் கொண்டு போய் ஸ்கூலுக்கு விட்டுட்டு அங்கேருந்து அழைச்சிட்டு போகிற மாதிரி இருக்குது.
ம் இதனால நிறையா இடையூறு நிறையா இருக்குது.
தொந்தரவுகள் தான் அதிகம்.
இன்னொன்று வந்து என்னென்னா, இந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு வாய்க்கால் இருக்குது, அந்த பக்கம் ஒரு வாய்க்கால் இருக்குது.
ம்
ரெண்டு வாய்க்காலுமே இப்போ எல்லாமே நல்ல தண்ணி வந்து பின்னாடி சமுத்திரத்தில் போய் கலக்குது. இப்போ என்னன்னா, இந்த வாய்க்காலில் இந்த கல்யாண மண்டபத்துலேருந்து இந்த ஏரியாவுக்கு சாக்கடை தண்ணி வந்துடுது. அந்த வாய்க்கால் என்னன்னா, அவங்க நகராட்சியிலேயே அந்த பர்மா காலனியில் வந்து ஏதாவது ஒரு அடப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை இந்த பக்கம் திறந்து விட்றாங்க. அதில் ஃபுல்லாக சாக்கடை தண்ணி தான் வருது. இப்போ இது உள்ளுக்குள்ளே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றம்பது வீடு கட்டியே இருக்குது. நான் கட்டாமல் பிளாட் நிறையா இருக்குது. எல்லாருமே வந்து இங்கே தண்ணி நல்லா இருக்கும் ஒரு காரணத்துக்காண்டி தான் நாங்கள் வந்ததே. இப்போ அந்த தண்ணி ஃபுல்லாக சாக்கடை ஆயிடுச்சு.
ம்
அந்த குளத்தையும் சமுத்திரத்தையும் தூர்வாரல ஃபுல்லாக சாக்கடையாக தான் இருக்குது. அதனால இப்போ நல்ல தண்ணி இருக்குது, போர் போட்டது, அந்த போரை போட்டு உங்களுக்கு நாங்கள் டேங்க் கட்டி ப தர்றோம்னு சொல்லி போர்டெல்லாம் அடித்து எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. டேங்க்கு கட்டலை முடிச்சிட்டோன்னு போர்டு அடிச்சிட்டாங்க.
அதனால இப்போ எங்களுக்கு தண்ணி குடி தண்ணீரும் பிரச்சனையாக போயிட்டு எல்லாமே சாக்கடை வந்து கலந்துட்டனால குடி தண்ணி பிரச்சனையாயிடுச்சு. போர் போட்டுட்டோம், நீங்கள் போர் போட்டுருக்காங்க, அந்த போர் தண்ணி எங்களுக்கு வீட்டுக்கு தண்ணி குடி தண்ணியும் வர்றதில்லை. அதனால இந்த ரெண்டு வாய்க்கால்லையும் சாக்கடை வராமல் வழிவகை பண்ணணும். அது கவர் கவர்மெண்ட்டே திறந்து தான் விடுது.
இல்லைக்கா, ஆ
அவங்க நம்ம யார்கிட்ட போய் சொல்றதுன்னு தெரியல.
இப்போ அவங்க மாநகராட்சியிலே ஏதோ ஒரு இடத்துல அவங்களுக்கு ஒரு சாக்கடை பிரச்சனையாக இருக்குது, போகிறதுக்கு இப்போ வழி இல்லை அப்படின்னா இந்த வாய்க்கால்ல ஆட்டோமேட்டிக்காக திறந்து விட்டுறாங்க.
எல்லாமே இந்த வாய்க்காலில் போகுது.
இல்லைக்கா, இது வந்து நீங்களாம் குடி வந்து இங்கே எவ்வளோ நாள் இருக்கும்?
நாங்களாம் வந்து இருபது இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே
அப்போ
இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது.
ஆகுது.
நகராட்சியாக இருந்தப்போ நல்லா இருந்த ஊர் வந்து இப்போ மாநகராட்சி போனதுக்கு நாரிய போயிடுச்சு அப்படிங்கிறீங்க.
பஞ்சாயத்தா இருந்தப்ப நல்லா இருந்துச்சு, அவ்வளோதான்.
இப்போ எல்லாம் இந்த மாநகராட்சியில் இழுத்து எல்லாம்
ஆ மாநாடு
ஆமா,
ஒன்றானதுக்கப்புறம்
எல்லாம் கொண்டு வந்து இங்கேயே விட்டுட்டாங்க.
எல்லா சாக்கடையும் கொண்டு வந்து இப்ப இங்க விட்டுறாங்கங்க. இந்த ஒரு பிரச்சனை
ஆனா ஏரி கரை மேல எல்லாம் வீடு இருக்குங்க.
ஆ
நாத்தம் தாங்க முடியாது.
நீங்க உள்ள போய் ஒரு போட்டோ எடுத்துட்டு போங்க.
அதுல இருந்து வாந்தி தான் வருது.
ஆ ஆ
இன்னும் கொஞ்சம் நாள்ல நிலத்தடி நீர்ல ஃபுல்லாக சாக்கடை கலந்துடுச்சுன்னா எல்லாம்
ம் இப்ப எல்லாம்
தஞ்சாவூர்.
தண்ணியை முடிஞ்சு போயிடும்.
can water தான் வாங்கி குடிக்கிறோம்.
ஆ
தண்ணி போர் போட்டு தண்ணி யூஸ் இல்லை.
இந்த பக்கம் எல்லாம் கரம்பயத்துக்கு போகுது.
இப்ப தண்ணி இங்கேயே
தஞ்சாவூர்லேயேவா?
இங்கே
அதான் சாக்கடை தண்ணி இருந்து தண்ணி இதா வீணா போயிட்ட, போர் தண்ணியே வீணா போயிட்டு அப்படி இருக்கு.
ஆ ம்
கரம்பைக்கு போற தண்ணி எல்லாம் அவ்வளோ த நல்லா சுத்தமாக தண்ணி இருந்து அவ்வளோ பறவைகள் இருந்தது. இப்போ எல்லாமே வெறும் காடாக தான் இருக்கு. காஞ்சி போய் வெறும் சாக்கடையாக தான் நிற்கிது.
இன்னைக்கு செய்தி பார்த்தீங்களா, நியூஸ் எயிட்டின்னு? அதில் வந்து பார்த்தீங்கன்னா சாக்கடை தண்ணியும் குடி தண்ணியும் கலந்துருச்சுன்னு அதில் வந்து ஒரு ஊரில் வந்து நிறைய பேர் வந்து வாந்தி மயக்கத்தோட ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காங்கிறாங்க.
கூடிய சீக்கிரம் அது இந்த வரப்போகுதுங்க,
ஆ
இப்போ அடுத்தது தான் வரும்.
வந்துடும் அது அடுத்தது.
அப்போ வந்து மாவட்ட ஆட்சியர்ட்டையும் போய் சொல்லிட்டீங்க, எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க.
எங்கும் போயிட்டோங்க நாங்க, போகாத இடமே இல்லை.
எம்எல்ஏட்ட போய் சொன்னீங்களா?
கரெக்டா அங்கேயும் போயிட்டோம் நாங்க,
எம்எல்ஏட்ட?
மொத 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 நாங்கள்
யாருக்கிட்ட போகல.
வராத
மாரியம்
நாங்க மொத மொத போனதே அங்கதான்.
குடிநீருக்கு போர்டு அடிச்சு இத்தனை கோடி மதிப்புல நாங்க செலவு பண்ணிட்டோம்
செலவு பண்ணியிருக்கோம்னு வந்திருக்கு.
ஆ
அப்படின்னு எங்களுக்கு தண்ணீரே வரல.
போர்டு மட்டும் தாங்க கொண்டாந்து வைக்கிறாங்க.
இங்கே வாங்க.
குடிநீரே வராத குடிநீருக்கு கோடிக்கணக்கில் நாங்க செலவு பண்ணிருக்கோம்னு போர்டு அடிச்சு ஓட்டிட்டு போயிட்டாங்க.
ஆ அதை தண்ணியே வரலைங்களா?
ஆமா, வரல.
பைப்பே போடலங்க, கீழே மட்டும் போட்டிருக்காங்களா தான். யாருக்கும் பைப்பு போடல வீட்டுக்கு.
ஆமா,
தண்ணியே வராம வந்து
போர்டு வச்சிருக்காங்க.
அந்த போர்டு மட்டும் அப்படியே நீங்க அப்படியே ஒரு போட்டோ எடுத்துட்டு போங்க, போட்டு விடுங்க.
ஆ ஆ ஆ
அங்க கிடக்கு, கீழே கிடக்குது.
அவங்க என்ன சொல்றாங்க, அதுக்கு நீங்க வந்து வீட்டுக்கு வீடு பணம் கொடுக்கணும்.
ஆ
அதை வந்து ப்ராப்பரா கேட்டால் தானே நம்ம கொடுக்க முடியும்.
ஆ ஆமாம்.
பஞ்சாயத்துல இருந்தோ மாநகராட்சியில இருந்தோ வந்து வீட்டுக்கு வீடு அம்மா நீங்க இவ்வளவு பணம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பைப்பு போடுவோம்னு சொல்லிட்டு வர்றது.
ம்
அவங்க பைப்பை பறிச்சுட்டு போயிட்டாங்க. யாராவது ஒருத்தர்கிட்ட மெசேஜ் சொல்லிட்டு போயிடுறது. நாங்க வந்து நகர மக்கள்கிட்ட தனித்தனியா போய் சொல்ல முடியுமா? நீங்க சொல்றது எப்படி, நாங்க சொல்றது எப்படி இருக்குல்ல.
ம்
அது பண்ணிட்டாங்க. அப்புறம் அந்த சமுத்திரத்துல ஒரு பாலம் கட்டிட்டு அதுக்கு இவ்வளவு மதிப்புன்னு ஓட்டிட்டு போயிட்டாங்க. அதுக்கு என்ன, அது எதுக்கு அந்த தடுப்பு அணை கட்டுனாங்கன்னே தெரியல.
இந்த வாய்க்கால் சீவுறன்னு போட்டிருக்காங்க.
ஆ
ஆனா வாய்க்கால் சீவல, தூர்
வாய்க்காலே சீவாத வாய்க்கால் சீவிட்டேன்னு
வாக்கியாசியா தூர்வாரல.
வாரவே இல்லை.
அப்போ என்ன தெரியுதுன்னா எல்லாத்தையும் போர்டு போர்டாக இருக்கு.
போர்டு மட்டும் வச்சு கணக்கை காமிச்சிட்டு போயிட்டாங்க.
போர்டு தான்.
ஆ
எந்த வேலையும் நடக்கல.
அப்படியே தான் இருக்கு, எந்த வேலையும் நடக்கல.
தஞ்சாவூர் மாநகராட்சி இந்த வேலை, தஞ்சாவூர் நிர்வாகம் இந்த வேலை.
ஆமா ஆமா,
என்ன அத்தி அத்திப்பேட்டி கிராமமா ஒரு படம்
அத்தி அத்தி வெட்டி மாதிரி தான் ஆச்சு.
ஆமா, அத்திப்பட்டி தான்
எடுத்திருந்தா அது மாதிரி இருக்கு எங்க இடம்.
நாங்க எங்க போறதுன்னு தெரியல இனிமே.
சரி, இதை வந்து கூடிய சீக்கிரம் வந்து எல்லாத்தையும் சரி பண்ண சொல்லிடுவோம்.
ஆமா
இப்போ நம்ம நானே கூப்பிட்டு பேசுகிறேன், இப்போ பேசுகிறேன்.
ம்
அதே போல் அடுத்தடுத்த வந்து ஏற்கனவே இங்கே கொடுத்த மனுவெல்லாம் எனக்கு அனுப்பிடுறீங்க.
ஆமா ஆமா,
ஆ
நம்ம வந்து என்ன செய்யணுமோ செய்வோம்.
செஞ்சு விடுங்க.
ஏன்னா இது நம்ம வீட்டு காசு தான்.
ஆ,
என்னம்மா
போர் வாட்டர் தான் வீணா.
அதான் பைப்பு போட்டிருக்காங்க அடியில, அவ்வளவுதான்.
வாங்க. ஆ இப்போ இங்கே குடி தண்ணியே கிடையாதா?
குடி தண்ணியே கிடையாது. நாங்கள் எல்லாம் இண்டிவிஜுவலாக போர் போட்டு அந்த போர் தண்ணி தான் குடிச்சிட்டு இருக்கோம்.
ம்
அது ஒவ்வொரு வீட்டில் நல்லா இருக்கு, ஒவ்வொரு வீட்டில் அந்த நிலத்தடி நீர் வந்து ஒவ்வொரு வீட்டில் சரியில்லை.
ஒரே வாடை தண்ணி சாக்கடை. போர் தண்ணி அவ்வளோ நல்லா இருக்குங்க இங்க. இப்போ வந்து இந்த
ஆ
பைப் லைன் மட்டும்
சாக்கடையில வந்து தண்ணியெல்லாம் மாறி போயிட்டு, டேஸ்டே மாறி போயிட்டு.
ம்
அந்த கான்ட்ராக்டர் பைப் லைன் மட்டும் பதிச்சுட்டாரு.
ம்
பதிச்சுட்டு எல்லாம் மூடிட்டு மதிப்பீடுன்னு போட்டு கான்ட்ராக்டர் நேரம் அவருக்கு பணம் சாங்ஷன் ஆயிருக்கும்.
ம் எங்களுக்கு வரல நமக்கு.
ஆனால் தண்ணிக்கான எந்த வழியும் எந்த வீட்டுக்கும் பைப் லைனும் இல்லை.
இப்போ இவ்வளோதான் வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம், எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. இதை வந்து எல்லா பகுதியிலையும் இது போல் வந்து பல பகுதியில் நடந்துகிட்டு இருக்குது. இவங்க வந்து முக்கியமாக சொல்கிறது என்னன்னா, அந்த வேலை நடக்கும்போது அந்த அதிகாரிகளை வந்து அந்த வேலையை பார்த்துருந்தாலே அது வந்து சரியாக இருந்திருக்கும். மாதம் மாதம் சம்பளம் வருதான்னு பார்க்குற யாருமே வந்து அவங்களோட வேலைகளை வந்து சரியாக பார்க்குறது கிடையாதுங்கிறத நம்ம வந்து பல இடத்துல பார்க்குறோம். நம்ம சொல்கிறதுனால வந்து அரசியல் மாநாடுனாலே கொஞ்சம் எல்லாருக்கும் கொஞ்சம் வந்து எரிய கூட ஆக ஆரம்பிக்குது. அதுக்காக நம்ம வந்து பார்க்க முடியாது. இந்த வேலையை நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நான் செய்தி பண்ணணுன்ற அவசியம் இல்லை. இப்போ உறுதியாக சொல்கிறேன், இந்த தடவையும் இவங்க நீங்கள் யாரும் வந்து அதிகமாக வந்து இந்த வேலையை வந்து முடிச்சு கொடுக்கலன்னா மக்கள் எங்கெங்கெல்லாம் வந்து சொல்கிறாங்களோ அவங்க சொல்கிற கோரிக்கையை வந்து நான் வந்து முழுமையாக வந்து எடுத்து வெளியிட்டுக்கிட்டு தான் இருப்போம். இதை வந்து இதுக்கு மே மேற்கொண்டு வந்து நடக்காத அளவுக்கு யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டீங்களோ அவங்க சொல்கிறாங்க, இங்கே மாநகர ஆணையத்தை போய் வந்துட்டாங்கிறாங்க, வந்து சாயங்காலம் மட்டும் அதை கூட்டி மற்ற மாதிரி வந்து செஞ்சு விட்டு போயிட்டாங்க, அந்த இடத்துல வர அப்படின்றாங்க. இதெல்லாம் சரியணும். அதான் வந்து ஒரு தார்மீக அடிப்படையில் கூட அதான் நல்லா இருக்கும். ஏன்னா உங்கள் வீடு இங்கே இருந்துச்சுன்னா அங்கே இருப்பீங்க அப்படிங்கிறத இங்கே நினச்சி பார்த்துக்கணும்.